Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, T20 India versus Zimbabwe போட்டிகள் வந்து 5 T20 தொடர் கொண்ட போட்டிகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்தியா Zimbabwe வந்து பார்த்திங்கன்னா போயிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இளம் வீரர்களோடு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வாய்ப்பு கொடுத்து களம் இறக்கியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. முதல் T20யில் Zimbabwe வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டாங்க இந்தியாவுக்கு அகேன்ஸ்ட். அதை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இறங்கினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிங்க. Zimbabwe பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க. பேட்டிங் பெருசாக வந்து ப்ளே பண்ணல. ஏன்னா இந்தியாவோட பவுலிங் அந்த அளவுக்கு இருந்தது. ஒரு வெல் பெர்ஃபெக்டாக பவுலிங் பண்ணாங்கன்னே சொல்லலாம். ஒரு ஈஸியான டிஃபெண்டிங் ஸ்கோர் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், ஈஸியாக அடிச்சிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக பேட்டிங் லைனப் ரொம்ப மோசமாக இருக்குன்னு தெரியல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இளம் வீரர்கள் நல்லா ஃபார்மில் இருக்க பிளேயருக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக வந்து ப்ளே பண்ணலை. சுப்மன் கில்லும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஆல் அவுட்டும் ஆயிருக்காங்க. அந்த ஈஸியான ஸ்கோரை வந்து வின் பண்ண முடியல, டிஃபெண்ட் பண்ண முடியல இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதனால ஃபர்ஸ்ட் T20 பொறுத்த வரைக்கும் லாஸ் ஆயிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது 3 T20 போட்டிகள் கொண்ட தொடர் கிடையாது, 5 T20 போட்டிகள் இருக்கு. அதனால 3 மேட்சஸ் வின் பண்ணா போதும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முதல் போட்டி தான் வின் பண்ணியிருக்காங்க. இன்னும் 4 போட்டிகள் இருக்கு. இன்னும் ஒரு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா Zimbabwe வின் பண்ணாலும் தொடர்ந்து 3 போட்டிகள் வந்து வின் பண்ணா இந்தியா ஈஸியாக தொடரை வந்து கைப்பற்றிடலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யாருமே ஒழுங்காக விளையாடல அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து முதல் போட்டி தான், இன்னும் 4 போட்டிகள் இருக்கு. அடுத்தடுத்த போட்டிகள் வந்து தொடங்க போகுது. அதனால எப்படி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ப்ளே பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா ஒரு போட்டியை வச்சு எந்த பிளேயருமே நம்ம கணக்கு போட முடியாது. அதனால எல்லாருமே வெல் பெர்ஃபெக்டாக ப்ராக்டிஸ் மூலியமா ப்ளே பண்ணுவாங்க. அடுத்தடுத்த போட்டிகளும் இருக்கு. எப்படி ப்ளே பண்ண போறாங்க, Zimbabwe தொடரை வின் பண்ணுவாங்களா இந்தியாவை பொறுத்த வரைக்கும், சுப்மன் கில் தலைமையிலான அணி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்தா பார்க்கணும். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு காய்ஸ்.